வருகின்ற இரண்டாயிரத்தி பதினாறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். திண்டிவனத்தில் அமைச்சர் பொன்முடி பேச்சு. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திண்டிவனத்தில் நடைபெறும் திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தருகின்றார். அப்போது அவர் சாலையில் நடந்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற இருக்கின்றார். இந்நிலையில் இன்று திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் திண்டிவனம் வருகை தரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அவர் பேசும் பொழுது வருகின்ற இரண்டாயிரத்தி பதினாறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றும் அதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் ரமணன், நகர செயலாளர் ஆசிரியர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதைத்தான் நாம் இந்த இருநூறு தொகுதிகள் என்று சொல்லியிருந்தாலும் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஏழு தொகுதிகளிலும் தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற வைப்பதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும், நம்முடைய பணியாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் முதலமைச்சர் வருகிறார். ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு துணை முதலமைச்சரும் வந்து சென்றிருக்கிறார். ஆக
மாண்புமிகு பேராசிரியர். எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற
என்று முடிவெடுத்து கோவை மாவட்டம் அரியலூர், ஜெயங்கொண்டம் போன்றவைகளுக்கெல்லாம் சென்று
மாண்புமிகு அமைச்சர்கள் கூறியதற்கேற்ப உடனடியாக விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திற்கு சின்னவர் அவர்கள் வந்தபோது மிகவும் சீரும் சிறப்புமாக ஒரு வரவேற்பை.
அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் அங்கே ஒரு டேம், அந்த டேமை திறக்கிறார், அணையை திறந்து வைக்கிறார். வெள்ளி சத்திரம் டேம்னு சொல்லுவாங்க. அந்த டேமை திறந்து வைக்கிறார். அதை திறந்து வைத்ததற்கு பிறகு இந்த நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்திருக்கிற அன்பிற்குரிய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்.